இந்த ஆசனங்களுடைய அழுத்தங்கள் எல்லாமே உங்களுடைய மணிப்பூரகம்னு சொல்லக்கூடிய வயிற்று பகுதி, அப்புறம் சுவாதிஷ்டானம்னு சொல்லக்கூடிய ஜனன உறுப்பு, இதில் தான் அழுத்தம் அதிகமாக இருக்கும். ரெடி. அடுத்த ஆசனம். இப்போ நாம் வந்து உடலுடைய வஜ்ரத்தன்மைக்கு வஜ்ராசனம் போடுறோம். இதே இது வந்து கலவியல் திறன் அதிகப்படணும் அப்படின்னா எப்பொழுதுமே நீங்கள் அமர வேண்டிய ஆசனம் வந்து இப்போ இந்த வஜ்ராசனம் போட்டிருக்கீங்க, இதில் இந்த வலது காலை நீட்டி இப்படி போட்டுக்கணும். எப்போவுமே இப்படி உட்கார்ந்து பழகணும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி இந்த நிலையில் அமரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டெஸ்டாஸ்ட்ரோனுடைய அழுத்தம் கூடும். அப்படி கூடும்போது டெஸ்டாஸ்ட்ரோனோட உற்பத்தி, சிலவங்களுக்கு வெதர் வீக்கம், அப்புறம் அந்த ப்ராஸ்டேட் கிளாண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். எப்படின்னா ஒவ்வொரு ஆசனமும் முடிஞ்சதுக்கப்புறம் இதில் தான் நம்ம ரிலாக்ஸேஷனே பண்ணணும். எப்படி ஒரு முறை பண்ணி பாருங்க எல்லாரும். வஜ்ராசனம் போடுறீங்க, வஜ்ராசனம். இதில் இடது கால் அப்படியே தான் இருக்கணும். வலது காலை அப்படி தூக்கி எவ்வளவு முடியுமோ உள்ள அழுத்தணும். அழுத்திட்டு உங்களால் இப்படி இருக்க முடிஞ்சால் இப்படி இருங்க, முடியலையா இப்படினாலும் இருந்துக்கும். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெதருக்கு நல்ல அழுத்தம் கிடைக்கும். இந்த கலவியல் யோகம் ஒரு ஆசனம் முடிச்சுட்டு அடுத்த ஆசனம் செய்கிறதுக்கு இடையில இதுதான் ரிலாக்ஸேஷன். இப்படி தான் இருக்கணும். இது நாள் ஆக ஆக நீங்கள் நல்லா பழகிட்டீங்கன்னா இந்த கால் வந்து நல்லா இப்படி வந்துடும். ஒரு ஆசனம் முடித்தோன்னே இப்படி இருக்கணும். அடுத்த ஆசனம் வரும்போது இந்த கால் வஜ்ராசனம், அந்த கால் இப்படி திருப்பி போட்டுடணும். ஒரு ஆசனம் முடிச்சோன்னே இதை பண்ணுறோம். அடுத்த ஆசனத்துக்கு வலது கால் அப்படியே இருக்கணும், இடது கால் அப்படி. எல்லாராலையும் இருக்க முடியுதா பாருங்க.
எல்லாராலையும் முடியுதா? சரி, ரெடி. இப்போ நாம் இதே நிலையில் ஒரு நீண்ட நெடிய பிராண பயிற்சி பண்ண போகிறோம். இந்த நிலையில் உங்களுக்கு அந்த டெஸ்டில் அழுத்தப்படுறத உணர்ந்தீங்களா? சொல்லுங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, அவ்வளோதான். கொஞ்சம் முயற்சி. சரி, இதில் என்ன அப்படின்னா, இந்த நிலையில இருந்து தான் லிங்க முத்திரை, அப்படி லிங்க முத்திரை போட்டுக்கணும். இதில் வந்து இழுக்கிற மூச்சு அந்த வெதர்ல இருந்து முதுகுத்தண்டு வழியா மேலே இழுக்கணும். சோ மேலே இழுக்கணும், மேலே அடக்கணும், கீழே கொண்டு வரணும். இதில் மேம்பட்ட நிலை அப்படிங்கிறது என்னன்னா, இந்த பிராண பயிற்சி முடிகிற வரைக்கும் ஆசனம் கலையவே கூடாது, இப்படியே தான் இருக்கும். இங்கே கவனம் வந்து நம்முடைய வெதரில் தான் இருக்கும். வெதர்ல இருந்து மூச்சை இழுக்கணும் முதுகுத்தண்டு வழியா மேலே. அப்படி வெதர்ல இருந்து மேலே எழும்பக்கூடிய அந்த ஆற்றல் ஒரு காற்றோட்டமாக மேலே போகிற மாதிரி பாவனை பண்ணணும். மூளையில் அந்த மூச்சை நிறுத்தி வெளியே போகும்போது மின் ஆற்றலாக முதுகுத்தண்டு வழியாக டெஸ்டிலுக்கு வர்ற மாதிரி பாவனை பண்ணிக்கணும். மேலே இழுக்கிறது காற்று, மூச்சை அடக்கிறது அழுத்தம், வெளியே வர்றது மின் ஆற்றல். எப்படி ஒரு அணுகுண்டுல இயக்க ஆற்றல் அழுத்தப்பட்டு அழுத்தப்பட்டு திணிவுடைய ஆற்றலாக ஒரு மாபெரும் பிரளயமாக அணுகுண்டு வெடிப்படும். ஏன்னா அதுக்கு உள்ள இருக்கிற ஆற்றல் அழுத்தப்படுகிறது.
நம்ம ஒரு சார்பியல் ஐன்ஸ்டீனுடைய சார்பியல் கோட்பாடு படிச்சிருப்போம். யாருக்கும் ஞாபகம் இருக்கா? சரி, ஆ கரெக்ட், கரெக்டாக அடிச்சிட்டார். Super. E is equal to M C square. எப்படின்னா, இருக்கப்படக்கூடிய ஆற்றலை நீ அழுத்த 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 அது அடிமைப்பட்டு இருக்க விரும்பாமல் பேராற்றலாக பெரும் பிரளயமாக வெளிப்படும். இதுதான் அணுகுண்டு தத்துவம். அதே மாதிரி நம்முடைய டெஸ்டில இப்படி அழுத்த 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 அந்த டெஸ்டிலிருந்து வெளிப்படக்கூடிய உயிர் ஆற்றலானது வீரியப்பட்டு வெளியேறும். அந்த வீரியப்பட்ட ஆற்றலை தான் நம்ம இயக்க ஆற்றலாக பயன்படுத்தணும். இயக்க ஆற்றல்னா வேற ஒன்றும் இல்லை, நாம் என்ன விரும்புகிறோமோ அதை உடனே நிறைவேற்றக்கூடிய ஆற்றலாக பயன்படுத்துகிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. காமமே வந்து ஒரு இயக்க ஆற்றல் தான். ஏன்னா எந்த அளவுக்கு நீ காமத்தை கட்டுப்படுத்துறியோ அந்த அளவுக்கு அந்த ஆற்றல் வீரியப்படும். அதை நீ வெளிப்படுத்த வெளிப்படுத்த இந்த பிரபஞ்சம் உனக்கு வசப்படும். அதே மாதிரி தான் இந்த பிராண பயிற்சியும் அழுத்தப்படக்கூடிய வித்து நாதத்தில் இருந்து வெளிப்படக்கூடிய குண்டலினி மகாசக்தி துரியத்தை அடைந்து பின்பு பே பெரும் மின் ஆற்றலாக மறுபடியும் டெஸ்டிலுக்கு வரும். இது உங்களுக்கு கலவியலுக்கும் நல்ல ஆர்வத்தை கொடுக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு பொருளை அடையணுங்கிற வேகத்தையும் மோகத்தையும் கொடுக்கும். சரி, ரெடி, ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க.